அர்ச்சனை பற்றிய பதிவின் மூன்றாவது பாகமாக கோவில்களில் பலவிதமான விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. இன்று நாம் துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் யமனின் பிரச்சனைகளை சரி செய்ய ஏற்றப்படும் எலுமிச்சை விளக்கை பற்றி நாம் பார்க்கலாம். ஏனென்றால் ஒரு உடலுக்கு உயிர் கொடுக்கும் சக்தியானது எலுமிச்சம்பழத்திற்கே இருக்கிறது. நீங்கள் யாருக்காக எந்த நபரின் பிரச்சனைக்காக விளக்கேற்ற போகிறீர்களோ அந்த நபருக்காக நாம் அந்த எலுமிச்சம்பழத்தை பலி கொடுப்பதாக அர்த்தம். இதன் காரணமாகவே நாம் விளக்கு ஏற்றும் முன்பு பழத்தை இரண்டாக நறுக்குகிறோம். இவ்வாறு நறுக்குவது என்பது நாம் அதனை வெட்டுவதாக அர்த்தம். தலையும் உடலும் பிரிகிறது. அப்படி தலையும் உடலும் பிரிந்து உங்களுக்காக அந்த பழம் தன் உயிரை கொடுக்கிறது. அந்த பழத்தை வெட்டிய பின் பழத்தின் சாறை ரத்தத்தை கொடுப்பதற்கு ஈடாய் நினைத்து நாம் அருகில் உள்ள மரத்தில் புழுகிறோம். தாயே, இந்த ரத்தத்தை ஏற்றுக்கொண்டு எங்களின் அன்பர்களுக்கு உயிர் தாருங்கள் என்று கேட்பதாக பொருள். நாம் அந்த சாறையெல்லாம் பிழிந்து விட்டு எலுமிச்சம்பழத்தை உள்பக்கமாக திருப்பும் போது அந்த பழம் இறந்து மீண்டும் மறுபிறவி எடுக்கிறது. மேலும் நெய், எண்ணெய், திரி இவை அனைத்தும் அன்னையின் உயிராய் இருக்கும் பொருட்கள். இந்த எண்ணெயை ஊற்றி திரியை போட்டு விளக்கு போடும் முன்பு உயிர் பித்ததற்கு நன்றியும், எண்ணெய் ஊற்றி தாய் கொடுத்த உயிரால் மறுபிறவி அடைந்த எலுமிச்சம்பழத்தை வரவேற்பதற்காகவும் பழத்தின் மேல் இரு பக்கங்களிலும் நாம் திலகமிடுகிறோம். எலுமிச்சம்பழத்தின் மேல் குங்குமத்தால் பொட்டு வைத்த பின்புதான் விளக்கேற்ற வேண்டும். இவ்வாறு செய்யும் போது அந்த பழம் முழு பிறவி அடைகிறது. எப்படி நாம் எலுமிச்சம்பழத்தில் ஏற்றிய விளக்கு சுடராய் எரிகிறதோ அதுபோல நாம் யாருக்காக வேண்டி அந்த விளக்கு ஏற்றினோமோ அவர்களுடைய வாழ்க்கையும் ஆன்மாவும் உயிர் பெறும். விளக்கு ஏற்றிய பின் அந்த விளக்கில் இருந்து வரும் வாசனையை நாம் நுகர்வதாலேயே நம்முள் இந்த மாற்றங்கள் நிகழ்கிறது. முடிந்தவரை பிரச்சனை உள்ளவர்கள் விளக்கேற்றி வழிபட்டால் மிகவும் நல்லது. கோவில்களில் ஏற்றப்படும் மற்ற விளக்குகளின் காரணத்தை இனிவரும் நாட்களில் நாம் பார்க்கலாம். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற லைக்ஸ் நான் இது போன்ற தகவல்களை மேலும் தேடி சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனா இருக்கும். Thank you.